ஒன்றாம் வகுப்பு திருக்குறள் அதிகாரம் 124. உறுப்பு நலன் அழிதல். சிறுமை நோக்கரிய சென்சென்ற வழியின் நறுமலர் நாணினகண் நைந்தார் நல்காமை சொல்ல போலும் பசந்து பணியாருங்கண் தனந்தனமை சால அறியப்ப போலும் மனந்தனால் வீங்கிய தோள். பனி நீங்கிப் பைந்தொடி சோறுந்தனை நீங்கித் தோல் கவின் வாடிய தோள். கொடிய கொடுமை உரைக்கும் தொடியொடு தோல் கவின் வாடிய தோள். தொடியொடு தோல் நீங்க நோவல் அவரை கொடியார் எனக்குடன் வந்து. பாடு படுதியோ நெஞ்சே, பாடு படுதியோ நெஞ்சே, கொடியார்க்கு என் வாடிய தோள் பசப்பு. முயக்கும் கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடி பேதை நுதல். முயக்கிடை தன்வெள்ளி போலப் பசந்துற்று பேதை பெருமழைக்கண். கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உண்ணுதல் போன்றுள கெடும். நன்றி.